நம்முடைய ஜாவ்லின் மாஸ்டர் வந்து நம்ம இயற்கை மேல உள்ள ஒரு ஒரு அன்புல முளைக்கட்டிய பயிர் வாங்க வந்திருக்காங்க. அவருக்கு நம்முடைய நாங்கள் வாழ்த்துக்கள். வாங்க, இதெல்லாம் காலையில் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். டீ காஃபி அதெல்லாம் தாண்டி அது கண்டிப்பாக சாப்பிடுவோம், இல்லைன்னு இல்லை. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் உடம்புக்கு என்னது இந்த ஹெல்த்தியாக அந்த மாதிரி உடற்பயிற்சியில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு சாப்பிடணும். இன்னைக்கு சாப் என்னங்க சாப்பிடுங்க பேபி, என்னங்க இது உடம்பு ரொம்ப ஹெல்த்து ஆரோக்கியம்.
பேபி சாப்பிடு.
இது இந்த இயற்கையிலேருந்தே வரக்கூடிய அதனால வந்து சாப்பிட்டு உடம்பு உங்களுடைய உடற்பயிற்சிக்கு இது ரொம்ப ஊக்கமாக இருக்கும் இல்லையா மாஸ்டர்? மாஸ்டர் கரெக்டு தானே?
ஆமாம், கரெக்ட்.
இது இந்த மாதிரி இது நல்லா கொடுக்குற பிள்ளைகளுக்கெல்லாம் டெய்லி இது.
ஆமாம், நாங்கள் இது ஆக்சுவலாக கொடுத்துட்டு தான்.
கண்டிப்பா
இன்னைக்கு வந்து எல்லாரும் நல்ல உடற்பயிற்சிக்காக வாக்கிங் வராங்க. அவங்களுக்கும் இயற்கை சம்பந்தமா நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முளைக்கட்டிய பயிறு எல்லாம் உணவு பயிரை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
முளைக்கட்டி நான் அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இதுல உள்ள சத்து எப்படி இதில் பத்தி?
ம், எல்லாம் புரோட்டீன் உங்களுக்கு.
ஆ ஆமா,
நீங்க முட்டையை விட அதிக புரோட்டீன் இது இருக்கு. முளை ம் ம்
முட்டையை விட அதிகமா இருக்கு. நம்ம இயற்கையிலே நம்ம அந்த மாதிரி இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, அது யாருக்கும் தெரியுது பாருங்க.
ஓ நம்ம ஆமா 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 நிலக்கடலை வந்து ஓ சரி சரி,
நெல்லிக்காய் இதுவும் சத்து, கேரட்டு கண்டிப்பா சொல்றாங்க. நிலக்கடலை சாப்பிடுங்க ஊற வச்சு. இது எண்ணெயில பொரிச்சு சாப்பிடக்கூடாது. ஊற வச்சோ வேக வச்சோ ம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஊற வச்சு ஓ ஊற வச்சு வேக வச்சு சாப்பிடலாம்.
இது ரொம்ப நல்லது.
சரி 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 சரி, நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க Sir.
ம் thank you.
வணக்கம்.
வணக்கம்.
உடல் ஆரோக்கியத்துக்காக காலையில் வந்து வாக்கிங் வரோம். ஆனால் அதே மாதிரி இன்னும் உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த முளைக்கட்டிய பயிர் வந்து காலையில மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் கொண்டு வந்திருக்கோம். இந்த முளைக்கட்டிய பயிரை பற்றி நீங்கள் அதனுடைய நல்ல விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது முளைக்கட்டிய பயிறு, இந்த பயிறு வச்சிருக்காரு, நிலக்கடலை, நெல்லிக்காய், கேரட் எல்லாம் வச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா
இது எல்லாமே இயற்கையினுடைய ஒரு அங்கம் தான்.
ஆமா கண்டிப்பா.
இந்த உலகமே ஒரு இயற்கை தான். இதுல பஞ்சபூதங்கள் தான்.
ஆமா ஆ
நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய ஐந்து பௌதிகங்கள் தான் இந்த பூமி.
ஆமா
அதுல நம்ம உடம்பும் இந்த அஞ்சு பௌதிகம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா.
நம்ம பூமியில எழுபது சதவீதம் நீரால் சூழப்பட்டிருக்கிறதுனா நம்ம பாடியிலையும் எழுபது சதவீதம் நீர். அதனாலதான் அந்த காலத்துல அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துலையும் இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ ஆமா
அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துலையும் இருக்கு.
ஆமா
அப்போ பஞ்சபூதங்களுடைய தொகுப்பு தான் நம்ம. ஆனா நம்ம இயற்கை விட்டு விலகி நம்ம சௌரியமான வாழ்க்கைக்காக செயற்கையாட்டு நிறைய செய்ததுனால உள்ள விளைவு தான் இப்போ துன்பத்தை அனுபவிச்சிருக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஆமா
அப்போ இது வந்து முழுமையான ஒரு பூமியிலேருந்து விளையக்கூடியது.
ஆமா ஆமா
நீங்கள் இப்போ இப்போ சிறுபயிரில் புரோட்டீன் இருக்குன்னு சொன்னாங்க. அது எங்கிருந்து வந்து சிறுபயிறு செடி த செடி பூமியிலேருந்து தான் எடுத்துக்கிட்டது.
இது வரணும். ஆமா
அப்போ இயற்கையில் எல்லாமே இருக்குது.
ஆமா
அதை எடுத்து இப்படி நண்பர்களுக்கும் இங்கே வரக்கூடிய ஆளுகளுக்கும் இதை வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு லாப நோக்கம் இல்லாமல் ஒரு ஹெல்த் நோக்கத்தில் ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆமா.
ஏன்னா இதை இந்த அளவுக்கு தான் நம்ம சாப்பிட முடியும்.
ஆமா.
இதை வீட்டில் போட்டதெல்லாம் நடக்காது. வீட்டில் நீங்கள் போட்டால் ஆமாம், சிக்கனை ஃப்ரை பண்ணுவாங்க, ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணுவாங்க, இல்லாட்டா கடையில் போய் க ரெண்டு உளுந்த வடையும் டீயும் குடிச்சிட்டு, இது எல்லாமே ஹெல்த்துக்கு வந்து கசாடு தான்.
எல்லாம் சொல்லிடலாம், செய்யணுமே. ஆமா. ஆமா. ஆமா.
ஸோ இது ஒரு நல்ல உணவு. என்னுடைய கோரிக்கை என்னென்னா, இதை சாப்பிட்டுட்டு திருப்பி போய் உளுந்த வடையை சாப்பிடக்கூடாது. அப்போ இது பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடும்.
ஆமா, அது பிரயோஜனம் இல்லையே.
இதை நல்ல முறையில் நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம். இது எனக்கு என்ன ஞாபகம்னா, பொள்ளாச்சியில் வேலை பார்த்தேன்.
ஆ.
அங்கே வந்து ஒரு ரவுண்டானா உண்டு.
சரி.
ஒரு ஒரு ரவுண்ட் அடித்தாலே ஒரு கிலோமீட்டர்.
ஆ.
அதில் நாங்களாம் வாக்கிங் போகும்போது அங்கே ஒரு பெண் ஹஸ்பண்டு ஒய்ஃபு வந்து காலையில் முடக்கத்தான் சூப்பு, அரைக்கீரை சூப்பு, நெல்லிக்காய் சூப்பு, இப்படி ஒரு அஞ்சு ஆறு விதமான சூப்பு மட்டும் சூடாக வச்சு வாக்கிங் போகக்கூடிய ஆளுகளுக்கு கொடுப்பாங்க.
ம். ஆ. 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 ஓ.
இதே பத்து ரூபா தான், அதுவும் இல்லை.
ஓ! அதோட குடுக்கலாம் ஒரு சிந்தனையில வச்சிருக்கிறோம்.
ஆ அது ரொம்ப, ஆனால் அதுக்கு இருந்த அந்த ஹார்ட் இதெல்லாம் வேணும், சூடாக கொடுக்கணும் சூப்பு இல்லை.
ஆமா. ஆனா அது சூடா குடுக்கணும். ஆனா மக்களும் ஆதரவு குடுக்கணும். அது அதை விட முக்கியம் ரொம்ப.
ஆமாம், அது அது வேற முக்கியம்.
ஆமா.
அதனால இந்த டீ
சில நேரங்கள்ல கொண்டு எளிமையா குடுக்கும்போது அதோடைய பலன் இல்லாம போயிருமோ அப்படிங்கிறதுல இருக்கு.
ம் ம் அது அது எனக்கு அது ஞாபகம் வருது.
மக்களுடைய ஆதரவு தான். ஆ.
பொள்ளாச்சியில் நாங்கள் வாக்கிங் போது டெய்லி நான் ஒரு சூப் குடிச்சிட்டு இன்னொரு சூப்பு இதில் போட்டு என் ஒய்ஃப் வாங்கிட்டு போவேன்.
ஆ. சரி.
அது வந்து ரொம்ப நல்லது.
ஆமா.
இது இந்த பணி சார் எடுத்து அவர் வந்து ஐடிஐயில் லெக்சராக இருந்தாலும் இதை ஒரு இயற்கை மேலே உள்ள ஆர்வத்தினால, நம்மாழ்வாருக்கு மேலே உள்ள ஆர்வம், நம்மாழ்வார் படுவேன்.
ஆ, ஆ. ஆமா. ஆமா, கண்டிப்பா.
நேற்று தான் ஒரு செய்தி படித்தேன்.
ஆ.
ஒரு வீட்டுக்கு அவரை சாப்பிட கூப்பிட்ருக்காங்க.
சரி.
அவர் போயிருக்காரு.
ஆமா.
போன இடத்துல வீட்டில் பின்னாடி தோட்டம், அந்த தோட்டத்தை அவன் சுற்றி காட்டுறான்.
ஆ. ஆ. ஆ.
சப்போட்டா என்ன எல்லாம் நிற்கிது.
ஆ.
இந்த பலாமரம் மட்டும் காய்க்கவே இல்லை, இது நாலு மூணு நாலு வருஷம் ஆயிட்டு காய்க்கவே மாட்டேன், வெட்டிடலான்னு வச்சுருக்கேன் அப்படி சொன்னோன்னே அவர் இப்படி பார்த்தாராம்.
ஓ! ஆ. ஆ.
நேராக போய் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிருக்காரு.
கட்டி பிடிச்சிட்டாரு.
பிடிச்சிக்கிட்டு மரத்துட்டு அவர் பேசுகிறாராம்.
ஆ. ஆ.
அவர் சொல்லுவார், மரத்துக்கு உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய தன்மை இருக்குங்க.
ஓ!
மரத்துட்டு சொல்லுவார், எப்பா உன்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுருக்காரு இவர், நீ ஒன்றுமே ருசியான சக்கா அந்த பலாப்பழம் நீ கொடுக்காண்டமா, அவர் எவ்வளோ வருத்தப்படுவார், உன்னை வெட்ட மாட்டாங்க, நீ இங்கே தான் நிற்கணும், நீ வந்து இந்த அடுத்த வருஷத்துலேருந்து இவங்களுக்கு பலாப்பழம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
உணர்வு. ஆமா. ஆ. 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 ஆ.
அடுத்த வருஷம் பூத்துச்சு. இது உண்மை சம்பவம்.
பார்த்தீங்களா? இது நம்ம ஆறறிவோடி அதிகமா இருக்கும் போல இருக்கு. ஆமா.
ஆமாம் ஆமாம், அது ஓரறிவு இருக்கிறதுனால அது நீங்கள் ம வெட்டுக்கத்தி எடுத்துட்டு மரத்துக்கிட்ட வந்தாலே அந்த உணர்வு அதுக்கு தெரியும், நம்மளை வெட்ட போகிறான்னு.
ஆமா. தெரியுது பார்த்தீங்களா?
ஆடு மாடு மட்டும் இல்லை, செடிகளுக்கே அந்த உணர்வு இருக்குது.
ஆமா.
அதனால் அந்த நம்மாழ்வார் வழியில் ஐயா வந்து இதை செய்யுது பெரிய பணி.
ஆமா.
இதை நான் பாராட்டுகிறேன், வணங்குகிறேன்.
ஆமா. சரி, நல்ல கருத்துக்களை பகிர்ந்தீங்க. உங்களுக்கு என்னோட நன்றி.
Thank you.